நன்றியுரை டால்மியா மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மனோகரன்.
மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழியாகிய என் அன்னை தமிழை வணங்கி என் நன்றியுரையை தொடங்குகின்றேன். அனைவருக்கும் மாலை வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள், அலுவலக நண்பர்கள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் மீண்டும் என் வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்ற வள்ளுவரின் வாக்கிற்கேற்ப இந்த ஆண்டு விழா இனிதாய் நடைபெற வாய்ப்பினை நல்கிய இறைவனுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நல்ல உள்ளம் இறைவனது இல்லம் என்ற பொன்மொழிக்கேற்ப நல்ல உள்ளம் கொண்டு நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்று சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இவ்விழாவினை சிறப்புற நடத்திட அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து தந்த நம் நிர்வாகத்திற்காகவும், சிறப்பாக டால்மியா கல்வி குழுமத்தின் தலைவர் மற்றும் நமது ஆலையின் செயல் இயக்குனர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மூன்று கல்வி நிறுவனத்தின் செயலர் திரு எல்.வி. கணபதிராமன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மூன்று நிறுவன தலைமை ஆசிரியர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அறியாமை இருள் நீக்கி அறிவு தீபம் ஏற்றும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றிகள் பல. நம் கண்களுக்கும் காதுகளுக்கும் கலை நிகழ்ச்சிகள் மூலம் விருந்து படைத்த மாணவ செல்வங்களுக்கும் அவற்றை பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்விழா இனிதே நடைபெற அல்லும் பகலும் அயராது பாடுபட்ட விழா ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறும்புகளின் குத்தகைதாரர்கள், நாளைய சிம்மாசனங்களின் சொந்தக்காரர்களான விளங்கும் இவ்விழாவின் நாயகர்களான எனது அருமை மாணவ செல்வங்களுக்கு என் நன்றிகள் பல. முதல் மதிப்பெண்கள் பெற்று நம் டால்மியா கல்வி குழுமத்திற்கு பெருமை சேர்த்த மாணவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒலி ஒளி அமைத்து தந்த சிவில் டிபார்ட்மெண்ட் மற்றும் பாதுகாப்பு பணியினை செவ்வனே செய்து தந்த பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மற்றும் அதில் பணியாற்றிய பாதுகாப்பு நண்பர்களுக்கும் எங்களது இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்விழாவில் பங்கேற்று இந்நாளை அற்புதமான மற்றும் மறக்க முடியாத நாளாக மாற்றிய அனைத்து பெற்றோர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மை, நேர்மை, தியாகம், பக்தி, கருணை போன்ற உயர்வான சொற்கள் பல இருந்தாலும் அனைத்தையும் தோற்கடிக்கும் ஒரே சொல் நன்றி. அப்படிப்பட்ட நன்றி உரையை வழங்க எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.